கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் தீர்ந்து நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோட கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இண இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன் கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பா கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
கண் இருந்தும் குருடனாக இருக்கிறாங்க, காது இருந்தும் செவிடனாக இருக்கிறாங்க. ஆனால் நல்ல மனசு இருக்கு, அந்த மனசை யாருமே புரிஞ்சுக்கலங்க. இது என்ன கர்மாங்க? இப்படிதான் வந்து கடகராசிக்காரங்கள் கேட்கறது என் காதுல விழுது. அப்போது நிறைய சூழ்நிலைகளுக்கும் நிறைய விஷயங்களுக்கும் நம்ம எவ்வளவோ அடிபணிஞ்சு போகிறோம், எவ்வளவோ மாறி வரோம். ஆனாலுமே கர்மா நம்மளை துரத்துது. முதல்ல கர்மானா என்ன? ஒரு நிதி பலன். நம்ம சொன்ன ஒரு சொல் விருட்சமாக பின்னாடி வந்து நிற்கிறது. நல்ல சொல்ல சொல்லியிருந்தா அது நல்ல விருட்சமாக இருக்கும். கெட்ட சொல்லாக இருந்தால் அது இன்னும் பெரிய விருட்சமாக மாறிடும். விருட்சம்னா வளர்றது. அப்போது நல்லா கவனிங்க, நல்ல சொல் அப்படிங்கிறது கடகத்துக்கு எப்பயுமே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வார்த்தையை சக்குன்னு கோவம் வந்து சொல்லிடுவாங்க. அதனுடைய விளைவு நமக்கு நல்ல வாய்ப்புகளை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு கூட்டமே உருவாயிரும். அப்போ என்ன செய்யறது? கோவமே படக்கூடாதா? அந்த கோவப்படுறதுக்கு கூட நான் லாய்க்கு இல்லையா அப்படிலாம் வந்து கடகராசி அன்பர்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சிரிச்ச முகமாகவே பார்க்கணும், அழகு முகமாகவே பார்க்கணும் அப்படின்னு கடகத்துல எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா கடகத்துக்குள்ளேயும் வேதனை இருக்கும் இல்லையா? கடகத்துக்குள்ளேயும் கண்ணீர் இருக்கும் இல்லையா? எத்தனை நாட்கள் தான் அந்த கடகத்தை கண்ணீரையும் வேதனையும் உள்ளேயே அடக்கி வச்சிருக்கிறது? ஒரு நாள் வெளியே வரதானே செய்யும். அப்படி வெளியே வர்றதுக்கான விளைவு திரும்பவும் அந்த கடகம் தான் அதை சந்திக்கணும். நான் அழுததுக்கும் நான் கோவப்பட்டதுக்கும் மீண்டும் இந்த ஆண்டவன் நம்மளை போட்டு வாட்டுறானே, என்னடா கர்மா இது, என்ன கர்மா, என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு பா அப்படி தோணும் நம்மளுக்கு. ஆனாலும் மன தைரியம் அந்த இடத்துல ஜெயிக்கும். மன தைரியம் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. அந்த மன தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுப்பார்? சிவபெருமான் கண்டிப்பா கொடுப்பாருங்க. இந்த பரமேஸ்வரன் தான் உங்களுக்கு கொடுப்பாரு. சகல லோகத்தையும் தர்மத்தின் வழியில காத்து ரட்சிப்பவன் பரமேஸ்வரன், இந்த சிவபெருமான். அந்த சிவபெருமான் கடகராசிக்கு ஒரு உத்வேகமா இருந்து அதனுடைய கர்மாவை வலுவிழக்க செஞ்சு இன்னும் மேலான இடத்துக்கு உங்களை கொண்டு வருவார். இது நிதர்சனமான ஒரு உண்மைங்க.
அப்போது சிவபெருமானை அதிகமாக சரணாகதி அடையணும் கடகராசி அன்பர்கள். பொதுவாகவே கர்மா விலகணும் அப்படின்னா சிவன் காலை பிடிச்சிதான் ஆகணும். அதில் எந்த சிவலிங்கத்தை பிடிக்கிறது, இதுதான் நமக்கு தேவை. நம்மளுடைய கர்மாவை வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக எந்த சிவபெருமான வழிபட்டால் கடகராசி அன்பர்களுக்கு லாபம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான வழிபாடு பண்ணி தான் ஆகணும். ருத்ராட்ச மாலை போட்டு தான் ஆகணும். ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம், எல்லாருமே போடலாம். ருத்ராட்சம் பொதுவாக அணிகலன் நமக்கு ருத்ராட்சம் போடுறது என்ன, எதற்கு? நம்மக்கிட்ட இறைவன் இருக்கார் அப்படின்னு நம்ம நம்புறது, இறைவனோடு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறது. ஒருத்தருக்கு நல்லது சொல்கிறோம் அப்படின்னா யாராவது ஏற்றுப்பாங்க? ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு அறிவுரை சொல்கிறோம் அப்படின்னும் பொழுது ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. சிவன்கிட்ட தான் நம்ம போய் சொல்லணும். நல்லதையும் சிவன்கிட்ட தான் சொல்லணும், அழுகையும் சிவன்கிட்ட தான் சொல்லணும். இதுதான் கடகராசியின் உச்சம். உங்களை நீங்கள் ஒரு தடவை பொங்கணும், பொங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் கோவத்தில் பொங்கிட்டேன், எமோஷ்னல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த எமோஷனை சிவன்கிட்ட காமிச்சிங்க அப்படின்னா பலன் கிடைக்கும். உங்களுடைய கர்மாவை வெல்ல முடியும். நீங்கள் பேசின ஒரு வார்த்தையில் உங்களுடைய பலம் குறைஞ்சது பார்த்தீங்களா? அந்த பலத்தை மீண்டும் அதிகப்படுத்த முடியும். உங்களுடைய கர்மாக்கள் ஒழிக்கப்படும், அழிக்கப்படும். அப்போது கர்மாவை வெல்வது சிவனால் மட்டும்தான் முடியும். சிவனால் சரணாகதி அடைகிறதால மட்டும்தான் முடியும். நீங்கள் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் காலனை சம்ஹாரம் செய்த காலசம்ஹாரமூர்த்தி, இவரை வழிபாடு செய்கிறதால உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு இம்சை கொடுத்தவர் விலகுவாங்க. உங்களுக்கு இம்சையாக இருந்தவங்க எல்லாருமே விலகிடுவாங்க. நிச்சயங்க உங்களை யாராவது அழிக்கணும்னு நினச்சா கூட அங்கே அந்த பரமேஸ்வரன் இருந்து அவர் எப்படி காலனை அழித்தாரோ அதே போல உங்களுடைய எதிரிகளை கண்டிப்பாக அழிப்பார். உங்களுடைய கர்மாவை விளக்கக்கூடிய ஒரே இடம் திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில், காலசம்ஹாரமூர்த்தி. இந்த சுவாமியை நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங் நல்ல கர்மா வளர்க்கப்படும், கெட்ட கர்மாக்கள் விளக்கப்படுங்க. உங்களுடைய பலன் அதிகமாகவே ஆகும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சில கடுமையான சொல் நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு இல்லையா? அந்த கடுமையான சொல் இனிமே நமக்கு வராதுங்க. சாந்தம் கிடைக்கும். அந்த கோபம் அப்படியே குறைஞ்சு போயிடும். உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். ஒரு தடவை நீங்கள் திருக்கடையூர் வந்துட்டு அமிர்தகடேஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சால் அந்த திருத்தலத்தில் ஒரு அரை நாள் உட்கார்ந்திருந்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த சுவாமியை பார்த்துட்டு நீங்கள் புறப்படுங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்மா ஜெயிக்கும். உங்களுடைய கர்மாவால் உங்களுக்கு அழிவு கிடையாது. ஏன்னா அவ்வளோ நல்ல எண்ணம் கொண்டவங்க நீங்கள். உங்களுடைய நல்ல எண்ணம் உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுக்க போகுது. உங்களுக்கு உற்ற துணையாக இறைவன் ஒருவன் தான் இருக்காரு, சிவன் ஒருவன் தான் இருக்காரு. கண்ணை கசக்கிட்டு நீங்கள் போய் நின்னாலுமே உங்களுக்கு கரம் கொடுக்கிறவர் சிவபெருமான் தான். உங்கள் கண்களை துடைக்கிறவரும் சிவபெருமான் தான். அவர் கண் திறந்து உங்களுடைய கண்ணை துடைப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் சிவனை சரணாகதி அடைங்க, நம்புங்க. கண்டிப்பாக கடகத்திற்கு சிவன் ஒரு கர்மாவை விளக்குவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க வைப்பாருங்க.
இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.